வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் உள்ளவர்களுக்கு டிப்ரெஷன் வருகிறதோ இல்லையோ, பார்க்க நமக்கு நிச்சயமாக வந்துவிடும் போல. நாளுக்கு நாள் டிஆர்பிக்காக செய்யும் அத்தூழியங்கள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக ஆர்ஜே ஆனந்தி மீது அனைவருக்கும் ஒரு நல்ல மதிப்பு இருந்தது. ஆனால் இப்போது அது கொஞ்சம் கூட இல்லை. அதற்கு காரணம் அவரேதான். மிகவும் மோசமாக கேம் விளையாடுகிறார். அவரே அவர் சர்வ் செய்ய இதை செய்தாலும் கூட இதுதான் இவரது சுயரூபமா என்று மக்களுக்கு அவர் மீது ஒரு வெறுப்பு வந்துள்ளது. பொதுவாக சாச்சனாவும் ஆனந்தியும் கொஞ்சி குழாவுவார்கள். சாச்சனாவை சாச்சக்குட்டி என்று எப்போதும் கொஞ்சுவார். ஆனால் டாஸ்க் என்று வந்தபோது அவர் அப்படியே மாறிவிட்டார். அதுதான் கேம் என்று விட்டாலும் கூட அவர் செய்த ஒரு செயலை சாச்சனா தற்போது புலம்பி தீர்த்துள்ளார். டெவில் ஏஞ்சல் டாஸ்கில் நேற்றைய தினம் சாச்சனா ஏஞ்சல் ஆகியுள்ளார். மேலும் ஆர்ஜே ஆனந்தி டெவிலாக களமிறக்கியுள்ளார். இந்த நிலையில சாச்சனா ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணணும் என்று கூறிய போது அவருடன் ஆனந்தியும் ரெஸ்ட் ரூம் சென்றுள்ளார். அக்கா யாராவது பக்கத்தில் இருந்தா வராது என்று கூறியும் அந்த இடத்தை விட்டு நகரவே இல்லை. சாச்சனாவை ப்ரொவோக் செய்வதற்காக ஆனந்தி இதை செய்துள்ளார். ஆனால் அதை புரிந்து கொண்டு சாச்சி புரிந்து கொண்டு யார் இருந்தால் என்ன என்று சொல்லி வேலையை பார்த்துள்ளார். அதன் பிறகுதான் ஆனந்தி இந்த இடத்தை விட்டே நகர்ந்திருக்கிறார். இதெல்லாம் வேர்ஸ்டாக உள்ளது என்று வீட்டில் உள்ளவர்களும் வெளியில் பார்க்கும் மக்களும் கூறி வருகின்றனர். முக்கியமாக ஆனந்தியா இப்படி செய்தது என்று அனைவருக்குமே ஒரு முகச்சுளிப்பு ஏற்பட்டுள்ளது. டிஆர்பியை ஏற்றுவதற்கு இவ்வளவு கேவலமாக கேம் விளையாடுவார்கள், இதெல்லாம் ஒரு கண்டென்டா என்று சலிப்போடு ட்விட்டர் வலைதளத்தில் கமெண்ட் செய்து வருகின்றனர். யாரெல்லாம் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, இது பற்றிய உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.